இயக்குனர் விஜய் மில்டன் இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் மழை பிடிக்காத மனிதன். இந்த படத்துல விஜய் ஆண்டனி, சத்யராஜ், சரத்குமார், தனஞ்சயா, மேகா ஆகாஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. மழை பிடிக்காத மனிதன் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு.
படம் எடுக்கிறது, ரிலீஸ் பண்ணுறதெல்லாம் தாண்டி இந்த ப்ரெஷ் ஷோவில் வந்து நம்ம யாரை பார்த்து பேசுகிறோன்றது தெரியாமல் பேசுகிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப சிக்கலாக இருக்குது. போன தடவை டீசர் ஈவெண்ட்டில் வந்து கவிதை புத்தகம் வந்து ரிலீஸ் பண்ணி அது கூட அப்படியே சேர்த்து கம்பைன் பண்ணி இந்த ஃபங்க்ஷனாக வச்சிடலான்னு தனஞ்சயன் சார் ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஓகே, நல்ல விஷயம், தப்பிச்சுண்டா இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். ஆக்சுவலாக அன்றைக்கி ஈவெண்ட் முடிஞ்ச உடனே பயங்கர சந்தோஷமாக இருந்தது. வாழ்க்கையிலேயே இன்றைக்கி வந்து ஒரு நிறைவான நாள்ரா, இன்றைக்கி நான் அருமையாக ஒரு டீசர் ரிலீஸ் பண்ணியிருக்கோம், நம்ம புத்தகங்களை வந்து ஒரு 150 பேருக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் ஒரு யூடியூப் வீடியோவில் கூட வரலைங்க. ஏங்க படிச்சிங்களா யாராவது? கனத்த அமைதி நிலவியது. சீரியஸாக கேட்குறேன், நான் வந்து அந்த கேமராவில் எல்லாம் தானே கவர் பண்ணியிருப்பீங்க, எதனால அது வரல? பேசாமல் நானும் சத்யராஜ் சார் மாதிரி அந்த மோடி வேடத்தில் நடிக்கிறத பற்றி தமிழகத்தில் வந்து இந்த பூ மலரவே மலராது அப்படி ஏதாவது பேசினா தான் வருமா என்னன்னு தெரில. எனிவே எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. முக்கியமாக எங்கள் அழைப்பை ஏற்று இங்கே வந்த சிவா சாருக்கும் சசி சாருக்கும் ரொம்ப thanks. And என்னோடய டீம் டெக்னீஷியன்ஸ் பற்றியும் என்னோடய டீம் பற்றியும் நான் வந்து லாஸ்ட் ஈவெண்ட்லேயே பேசிட்டேன். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. முக்கியமாக விஜய் அண்ணி சாருக்கு வந்து நான் thanks சொல்லிக்கிறேன். என்னென்னா படம் முடிஞ்ச உடனே அடுத்தடுத்து அவரும் வேறு வேறு படங்களில் பிஸியாக இருக்கார். ஆனால் உண்மையிலே அவருக்கு நேரமே கிடையாது. ஸோ அப்படி ஈஸியாக அவர் ஓடிடலாம். அப்படி ஓடாமல் என் கூடவே ட்ராவல் பண்ணி என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு சொல்லி ஒரு பயங்கரமான ஒரு சப்போர்ட்டிவ் ஃபோர்ஸாக இருக்கார். நான் வந்து ரொம்ப வருஷமாக அவரை பார்த்துருக்கேன். ஆனால் இந்த படத்தில் இன்னும் அதிகமாக அவரை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்டு அச்சு வரல இந்த ஃபங்க்ஷனுக்கு, வந்துட்டுருக்காரு, எனக்கு லேட்டாக என்னென்னு தெரில. அச்சுக்கு நான் பர்டிகுலராக thanks சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா நான் அந்த படத்தை வந்து எடுத்து முடிச்சுட்டு பேக்ரவுண்ட் ஸ்கோருக்காக அனுப்புனப்போ அவர் வந்து இன்ட்ரோல் பிளாக்லேயும் கிளைமாக்ஸ் பிளாக்லேயும் 2 புது சாங்கை சேர்த்தார். ரீ ரெக்கார்டிங்க்கு பதிலாக அதை வந்து ஒரு பாடலாக மாற்றி அவர் பண்ணி கொடுத்துருந்தாரு. ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆக்சுவலாக விஜய் சார் கூட பர்டிகுலராக அதை மென்ஷன் பண்ணி சொன்னார், ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு. படத்தை வந்து வேற ஒரு லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடுச்சு அந்த 2 போர்ஷன்ஸும். அவரே லிரிக் எழுதி அவரே பாடி கம்போஸ் பண்ணி அழகாக பண்ணியிருந்தார். ஸோ அச்சுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதை தவிர படத்தில் இன்னும் 3 பாடல்கள் இருக்குது, எல்லாமே ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் thanks சொல்லிக்கிறேன். அண்ட் பிரவீன் எடிட்டர், அவரும் வந்து இவ்வளோ நாள் கூட இருந்து ஒவ்வொரு தடவையும் நான் வந்து மாற்றிக்கிட்டே இருப்பேன். பொறுமையாக என் கூட இருந்து எடிட் பண்ணி கொடுத்த அவருக்கு. அப்புறம் பேசிக்காக ஒரு ஆக்ஷன் ஃபிலிம், ஸோ அந்த ஃபைட் மாஸ்டர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி கூட இருந்து வேலை செஞ்சாங்க. எல்லாருக்கும் நன்றி.
ரீசெண்ட் டைம்ஸில் தமிழ் சினிமா வந்து ரொம்ப நல்லா ஸ்கோர் பண்ணிகிட்ருக்கு. கருடன் ஆகட்டும், மகாராஜா ஆகட்டும், இப்போது கல்கி கூட விஎஃப்எக்ஸ்லாம் வந்து அவ்வளோ அருமையாக புல் ஆஃப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஒரு பாசிட்டிவ் மூட் இருக்குது தமிழ் சினிமாவில். அது வந்து மழை பிடிக்காத மனதிலையும் தொடரணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
Madam சொன்ன மாதிரி சாங்ஸ் வந்து ரொம்ப நல்லாவே பெர்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு. ஆல்ரெடி மில்லியன் வியூஸ் போயிட்டுருக்கு. அச்சு ராஜாமணி சாருக்கு இந்த டைமில் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி விஜய் ஆண்டனி சாருக்கும் நன்றி. அண்ட் இது படத்துக்கு ராய் அண்ட் ஹரி தஃபூசியா சப்போர்ட்டிங் சாங்ஸ் பண்ண அவங்களுக்கும் நன்றி. அண்ட் இந்த படத்துக்கு தெலுங்கு வெர்ஷனில் சாங்ஸ் பண்ணவங்களுக்கும் நன்றி. அதுவும் நல்லா பெர்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கு தெலுங்கு வெர்ஷனும். அண்ட் இன்ஃபினிட்டி ஃபிலிம் வெஞ்சர்ஸ் தனஞ்சயன் சாருக்கும் நன்றி. ஏன்னா எல்லா ப்ரொமோஷன்ஸ் பிளானுமே வந்து ரொம்ப பக்காவாக பிளான் பண்ணி அந்தந்த டைமில் எங்களுக்கு கரெக்டாக கோஆர்டினேட் பண்ணி கரெக்டாக பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி அரங்கத்துக்கு உள்ளே இருக்கவங்க தேட்டரில் எல்லாருமே ட்ரெய்லர் பார்த்துட்டீங்க. வெளியே இருக்கவங்க எல்லாருமே 6 மணிலேருந்து ட்ரெய்லர் பார்க்கலாம், Tamil and Telugu version. So கண்டிப்பாக எல்லாரும் டென் மியூசிக் சேனலில் போய் பாருங்கள். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.